வடபுதுப்பட்டியில் உள்ள நாடார் சரஸ்வதி பொறியியல் கல்லூரியில் ஹேக்கத்தான் தொழில்நுட்ப தொடர் போட்டி பத்தொன்பதாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் நடைபெற்றது. தேனி அருகே வடபுதுப்பட்டியில் செயல்பட்டு வரும் நாடார் சரஸ்வதி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் பொறியியல் மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் மற்றும் படைப்பாற்றலை மேம்படுத்துவதற்கான ஹேக்கத்தான் தொழில்நுட்ப தொடர் போட்டி பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உள்ளிட்ட இரண்டு தினங்கள் தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் நடைபெற்றது. இந்த போட்டிக்கு தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை தலைவர் ராஜமோகன் தலைமை வகித்தார். உபதலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க கல்லூரி முதல்வர் மதலை சுந்தரம் வரவேற்புரையாற்றினார். கல்லூரி செயலாளர்கள் ராஜ்குமார், மகேஸ்வரன், இணைச் செயலாளர் நவீன்ராம் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்க ஹேக்கத்தான் தொழில்நுட்ப தொடர் போட்டிக்கு அமெரிக்க டெஸ்லா சைபர் செக்யூரிட்டி தலைமை நிர்வாக அதிகாரி வரதராஜ் கிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களிடையே உலகளாவிய தகவல் தொழில்நுட்பத்துறையின் வளர்ச்சி, பொறியியல் துறையில் எதிர்கொள்ளும் தேவைகளுக்கான தீர்வினை அளிக்கும் கண்டுபிடிப்புகள் மற்றும் digital transformation security, infrastructures security ஆகிய துறைகளின் வளர்ச்சி, அதன் மூலம் ஏற்படுத்தும் தொழில்நுட்ப மாற்றங்கள், வேலைவாய்ப்புகள் ஆகியவற்றை பற்றி மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். மேலும் பொறியியல் துறையில் தனித்திறன் மற்றும் தொடர்ந்து பயிற்சி அனுபவத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலம் அறிவியல் உலகிற்கு தீர்வு காணும் வகையில் மாணவர்களின் கண்டுபிடிப்புகள் அமைய வேண்டும் என்றும் பேசினார். இந்த நிகழ்வின் போது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள் மாணவர்களின் கண்டுபிடிப்புகளை தொடக்கி வைத்தனர். பெங்களூர் மற்றும் தேனி W tech solution private limited தலைமை நிர்வாக அதிகாரி கண்ணன் சீனிவாசன், பொள்ளாச்சி மருத்துவர் மகாலிங்கம், பொறியியல் கல்லூரி மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல் துறையின் பேராசிரியர் சுதா, சென்னை சவிதா பொறியியல் கல்லூரி மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் துறை பேராசிரியர் வனிதா, எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் துறை பேராசிரியர் கீர்த்திகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறந்த படைப்புகளை தேர்வு செய்தனர். பெங்களூர் ஏஎம்சி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி கணினி பொறி அறிவியல் துறையின் துறைத் தலைவர் மாரீஸ்வரி, காட்டான்குளத்தூர் எஸ்ஆர்எம் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மெக்கானிக்கல் துறை பேராசிரியர் கிராஸ் ஆசாவைஸ், தேனி டிஎம் இனோவேஷன் தலைமை நிர்வாக அதிகாரி ஆனந்தராஜ், பெங்களூர் சிடிஓ எட்டான் விசனரிஸ் இயக்குனர் மதுமோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறந்த படைப்புகளை தேர்வு செய்தனர். ஹேக்கத்தான் டெக் தொடர் தொழில்நுட்ப போட்டியில் சாப்ட்வேர் பிரிவு படைப்பில் ஐம்பத்தாறு அணிகள், ஹார்டுவேர் பிரிவு படைப்புகளில் ஐம்பத்தி ரெண்டு அணிகள் என மொத்தம் நூற்றி எட்டு அணிகள் பங்கு பெற்று தங்களுடைய பொறியியல் கண்டுபிடிப்பு மற்றும் படைப்பாற்றலை வெளிப்படுத்தினர். இரண்டு அணிகளிலும் முதல் பரிசாக பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. சிறந்த ஐந்து படைப்புகளுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் விசனரி சோசியல் இனோவேட்டர் விருது, பிட்ச் மாஸ்டரி விருது, ஆர்ட் ஆஃப் பிரசன்டேஷன் விருது, ஹார்டுவேர் விர்ச்சுஓசோ விருது, சாப்ட்வேர் சினர்ஜி விருது, சொசைட்டியல் கேம் சேஞ்சர் விருது, இன்ஃபோடெக்கிக்கல் இனோவேட்டர் விருதுகளை தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள் மற்றும் கல்லூரி நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறந்த கண்டுபிடிப்பு மற்றும் படைப்புகளுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கி சிறப்பித்தனர். ஹேக்கத்தான் டெக் தொடர் தொழில்நுட்ப போட்டியின் அறிக்கையினை எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் துறை துறைத் தலைவர் ஆதிலிங்கம் சமர்ப்பிக்க, ஏற்பாடுகளை கல்லூரி துணை முதல்வர்கள் மாதவன், சத்யா, வேலைவாய்ப்பு அலுவலர் கார்த்திகேயன் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிறைவாக செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு அறிவியல் துறையின் தலைவர் விக்னேஷ் நன்றி கூறினார்.